இந்தியாவில் நிறைய MLM company சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் டாப் கம்பெனிஸை இப்போ பார்க்கலாம். ஆம்வே. ஆம்வே வந்துட்டு 1959ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக நியூட்ரிஷன், பியூட்டி, ஹோம் கேர் பேஸ்டாக இருக்கும். ரெண்டாவது ஃபார் எவர் 1978ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக skin care, beauty care, personal care ப்ராடக்ட்ஸாக இருக்கும். மூணாவது வெஸ்டிஜி. இவங்க வந்து 2004ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக health, personal care and home கேராக இருக்கும். ஃபோர்த் ஒன் ஆவான். ஆவான் வந்துட்டு 1886ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு cosmetic, skin care, hair care and fashion ஆக்சசரிஸாக தான் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் RCM. இவங்க வந்துட்டு 1986ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு மோஸ்ட்டாக நியூட்ரிஷியஸ் ஃபுட், வெல்னஸ் சப்ளிமெண்ட்ஸ், அப்புறம் ஹோம் கேராக இருக்கும். சிக்ஸ்த் ஒன் ஹெர்பல் லைஃப். இவங்க வந்து 1980ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து மோஸ்ட்டாக personal care, protein shake, sports nutritions இதை பேஸ் பண்ணி இருக்கும். செவன்த் ஒன் மோடி கேர் 1996ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து மோஸ்ட்டாக skin care, personal care, home care, health care and nutrition பேஸ்டாக இருக்கும். எய்த் ஒன் மேரி கே. இவங்க வந்து 1963ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக பியூட்டி ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும். நைன்த் ஒன் நியூ ஸ்கின். இவங்க 1984ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக ஸ்கின் கேர், வெல்னஸ் ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும். டென்த் ஒன் ஓரிஃப்ளேம். இவங்க 1967ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்டாக skin care, hair care and wellness ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும்.